Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி May twenty eight மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன, இம்பார்ட்டன்ட் ரிசல்ட் என்னென்ன வந்திருக்கு எல்லாமே பார்க்கலாம். P and G Hygiene Q four result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit one percent increase ஆயிருக்கு, hundred and fifty six crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ டிக்ளைன் ஆயிருக்கு one percent, nine hundred ninety two crore கொடுத்துருக்காங்க. EBITDA eighteen point five percent கம்மி ஆயிருக்கு, two hundred and ten crore கொடுத்துருக்காங்க. EBITDA margin twenty five point seven பர்சன்ட்லேருந்து twenty one point one பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. கம்பெனி ஃபைனல் டிவிடெண்ட்டாக rupees sixty five per share தரதா சொல்லியிருக்காங்க. British American Tobacco BAT அவங்க செல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Two point three percent stake in ஐடிசியில் through black trade மூலமாக செல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த சேல் மூலமாக one point three six billion டாலருக்கு ரைஸ் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க BAT. ஸோ ஆல்தோ அவங்க வந்து ஸ்டேக்கை ஐடிசியில் கம்மி பண்ணாலும் அவங்க தான் ஐடிசியோட லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டராக இருக்காங்க. ஸோ அது செல் பண்ண அது செல் பண்ணதுக்கு அப்புறமும் twenty three point one percent stake அவங்க கிட்ட இருக்கும். இந்த செல் பண்ணுறது மூலமாக அவங்களோட பேட்டோட financial outlook for the year எதுவும் மாற போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. N M D C Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit four point eight percent increase ஆயிருக்கு, thousand four hundred and eighty three point one eight crore கொடுத்துருக்காங்க. Revenue seven point nine percent increase ஆயிருக்கு, seven thousand four point five nine crore கொடுத்துருக்காங்க. எபிடா டவுன் ஆயிருக்கு, டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் கம்மி ஆயிருக்கு, two thousand fifty one point eleven crore கொடுத்துருக்காங்க. EBITDA margin thirty two point four பர்சன்ட்லேருந்து twenty nine point three பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. என்எம்டிசி ஃபைனல் டிவிடெண்டாக ருபீஸ் ஒன் பர் ஷேர் தரதா சொல்லியிருக்காங்க. Bosch Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit one point nine percent கம்மியாயிருக்கு, five hundred fifty four crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ சிக்ஸ்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, four thousand nine hundred eleven crore கொடுத்துருக்காங்க. எபிடா சிக்ஸ்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி six hundred and forty seven க்ரோராக வந்திருக்கு. எபிடா மார்ஜின் ஃப்ளாட்டாக தான் கொடுத்துருக்காங்க, thirteen point two percent. The National Stock Exchange of India N S E valuation private மார்க்கெட்டில் இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஃபிஃப்டி எயிட் பில்லியன் டாலராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எதனால் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓல்டு லீகல் இஷ்யூலாம் இப்போ செட்டில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஓ வரப்போது, கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு, வரப்போது. ஆனால் ஸோ லாஸ்ட் இயர் செப்டம்பர் மந்தில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் பில்லியன் டாலராக இருந்தது வேல்யூவேஷன் ப்ரைவேட் மார்க்கெட்டில். இப்போ ஃபிஃப்டி எயிட் பில்லியன் டாலராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நியர் டு டபுளில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அன்லிஸ்டட் மார்க்கெட்லேயும் ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ருபீஸ் டூ தௌசண்ட்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது டுவெண்ட்டி த்ரீ டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. So due to high demand and limited சப்ளையால் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. Supriya life sciences Q four result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit thirty six point four percent increase ஆயிருக்கு. ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபோர் க்ரோர் கொடுத்துருக்காங்க. Revenue sixteen point four percent increase ஆயிருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ஃபோர் க்ரோர் கொடுத்துருக்காங்க. EBITDA twenty one point seven percent increase ஆகி sixty seven point six crore வந்திருக்கு. எபிடா மார்ஜின் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. LIC குவார்டர்லி ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. net profit பார்த்தீங்கன்னா year on year wise eighteen point three eight percent increase ஆயிருக்கு. Forty eight thousand hundred and fifty one crore கொடுத்துருக்காங்க. நியூ பிஸ்னஸ் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா year on year wise down ஆயிருக்கு. நைன் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் year on year wise nine percent down ஆயிருக்கு. செவன்டீன் தௌசண்ட் நைன்டீன் க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரீட்டைல் ஏபிஇ பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருக்கு. ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபோர்டீன் க்ரோர்லேருந்து thirteen thousand six nought six க்ரோராக கம்மியாயிருக்கு. பட் ஆனால் சிஎன்பிசி டிவி எயிட்டீனில் எஸ்டிமேட் பண்ணது லெவன் தௌசண்ட் டுவெண்ட்டி க்ரோர். எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனால் year on year wise A P E down ஆயிருக்கு. டோட்டல் ஏபியும் டவுன் ஆயிருக்கு, eighteen thousand eight hundred fifty three. But ஆனால் சிஎன்பிசி டிவி எயிட்டீனில் ஃபோர்காஸ்ட் பண்ண sixteen thousand eight hundred twenty six க்ரோராக beat பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. V N B fourteen percent year on year wise down ஆயிருக்கு. Three thousand five hundred thirty four crore கொடுத்துருக்காங்க. சிஎன்பிசி டிவி எயிட்டீனில் எஸ்டிமேட் பண்ணது three thousand hundred and eighty five crore. எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Year on year wise fourteen percent down. V N B margin eighteen point seven five percent கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டாக இருந்தது. பட் இந்த வருஷம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. LIC டிவிடெண்ட் தரதா சொல்லியிருக்காங்க, ருபீஸ் டுவெல் பர் ஷேர். ஏபிஇனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆனுவல் ப்ரீமியம் சொல்கிறாங்க. விஎன்பினா value new business. Hindustan Copper Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit fifty point six percent increase ஆயிருக்கு. ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி செவன் க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Twenty nine point four percent increase ஆயிருக்கு. Seven hundred and thirty one crore கொடுத்துருக்காங்க. எபிடா எயிட்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Two hundred and sixty seven crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் ஃபார்ட்டி பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு for Hindustan Copper.
Government of Singapore yesterday buy பண்ணியிருக்காங்க. பிஜி எலக்ட்ரோபிளாஸ்டில் two hundred eighty eight crore ஒர்த்துக்கு shares black டீலில் yesterday by பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பார்த்தீங்கன்னா thirty eight point one eight lakh shares. அதோட ப்ரைஸ் வந்து seven hundred fifty four point eight zero per ஷேர்னு by பண்ணியிருக்காங்க. மண்டே க்ளோசிங் பார்த்தீங்கன்னா seven hundred seventy one point five five. அதுலேருந்து டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் எஸ்டர்டே பிஜி Electroplast பிளாக் டீலில் பை பண்ணியிருக்காங்க government of Singapore. On the same side, B N P Paribas Financial Markets three lakh shares buy பண்ணியிருக்காங்க. எதில் பார்த்தீங்கன்னா சுரக்ஷா டயக்னோஸ்டிக்ஸில் ஒரு ஸ்மால் கேப்பில் பை பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா three hundred and thirty eight per ஷேர்னு by பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் க்ளோசிங்லேருந்து zero point nine percent increase ஆகி தான் பை பண்ணியிருக்காங்க. J K Lakshmi Cement Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit seventeen percent increase ஆயிருக்கு. Hundred and eighty three point five four crore கொடுத்துருக்காங்க. Revenue six point six percent increase ஆயிருக்கு. Thousand eight hundred ninety seven point six two crore கொடுத்துருக்காங்க. EBITDA four percent increase ஆயிருக்கு, three hundred and fifty one point two zero crore. EBITDA margin eighteen point nine பர்சன்ட்லேருந்து eighteen point five பர்சன்ட்டாக மார்ஜினலாக கம்மியாயிருக்கு. Novo Nordisk இவங்க யூஎஸ் ஃபார்மா கம்பெனி. இந்தியாவில் Wegovyன்றதை லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க இன் அப்கமிங் வீக்ஸில். Wegovyன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு weight loss drug, semaglutide two point four M G அதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒபிசிட்டியை ட்ரீட் பண்ணுறதுக்காக ஒரு டேப்லெட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அது ஒபிசிட்டி அண்ட் அதர் அதோட ரிலேட்டட் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ட்ரீட் பண்ணுறதுக்கானது. ஸோ இது என்ன பண்ணுன்னா நம்மளோட பசியின்மையை குறைக்கும், அதுமாரி நம்ம சாப்பிட்றத ஸ்லோவாக டைஜஸ்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி எலி லில்லிஸ் மோஞ்சரோன்றது வந்து இந்தியன் மார்க்கெட்டில் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு காம்படிட்டாக இது வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. Indian companies like Sun Pharma, Cipla, Doctor Reddy அவங்கெல்லாம் ஆல்ரெடி டெவலப்பிங் ப்ராசஸில் இருக்காங்க. அவங்களோட ஓன் செமாக்ளூடைட் பேஸ்டு ட்ரக்ஸ்க்கு ப்ராசஸில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ நோவோ நோர்டிஸ்க்கு என்ன பண்ண பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஸோ இந்தியன் ப்ரைஸ் சென்சிட்டிவ் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாரி அஃபோர்டபுள் காஸ்ட்டில் எப்படி ப்ரைஸ் கொடுக்கலான்றத பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க for Wegovy. Minda Corporation Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit twenty six point five percent கம்மியாக இருக்குது. ஃபிஃப்டி டூ க்ரோர் தான் கொடுத்துருக்காங்க. Revenue eight point seven percent increase ஆயிருக்கு. Thousand three hundred twenty one crore கொடுத்துருக்காங்க. EBITDA ten point three percent increase ஆகி hundred fifty two point nine crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் மார்ஜினலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, லெவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்லேருந்து லெவன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்டாக. E I D Parry Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit thirty point four percent increase ஆயிருக்கு, two hundred eighty seven crore. Revenue twenty two point six percent increase ஆயிருக்கு, six thousand eight hundred eleven crore. EBITDA thirteen percent increase ஆகி ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி க்ரோர் கொடுத்துருக்காங்க. EBITDA margin eight point four பர்சன்ட்லேருந்து seven point eight பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு.
Bharat Dynamics Q four result கொடுத்துருக்காங்க. Net profit six percent down ஆயிருக்கு. Year on year wise two hundred seventy two point seven seven crore கொடுத்துருக்காங்க. Revenue hundred twelve point two percent increase ஆயிருக்கு. Thousand eight hundred point five four crore கொடுத்துருக்காங்க. எபிடா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஃபோர் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Three hundred twenty two point five three crore கொடுத்துருக்காங்க. EBITDA margin thirty six point six பர்சன்ட்லேருந்து seventeen point nine பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஆர்சிஎஃப் Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit down ஆயிருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் டவுன் ஆயிருக்கு. Seventy two point five crore கொடுத்துருக்காங்க. Revenue four percent down, three hundred sorry three thousand seven hundred thirty crore கொடுத்துருக்காங்க. எபிடா எயிட் பர்சன்ட் டவுன் ஆகி seven hundred hundred and seventy eight crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட்டாக கம்மியாயிருக்கு. ஆர்சிஎஃப் ஃபைனல் டிவிடெண்ட்டாக rupees one point three two per share தரதா சொல்லியிருக்காங்க. Precision Camshafts Q four result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit forty point four four க்ரோராக increase ஆயிருக்கு. த்ரீ பாயிண்ட் த்ரீ ஃபோர் க்ரோர்லேருந்து ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபோர் ஃபோர் க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ ஆனால் டவுன் ஆயிருக்கு. Twenty five point seven percent down ஆகி ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி க்ரோர் தான் கொடுத்துருக்காங்க. EBITDA eighteen point three percent increase ஆயிருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜின் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.